Hi friends, good morning. பாருங்கள், இந்த பூ வந்து மார்வலுங்கிற ஒரு பூ எவ்வளோ அழகாக பூ பூத்துருக்குன்னு. ஸோ பாருங்கள், எவ்வளோ கலர், ரொம்ப நல்ல கலர். ஸோ இதே மாதிரி தான் இந்த பூ வந்து மானச, ரெண்டுமே வந்து கலர் தான் டிஃப்ரெண்ட்டு, அந்த வெரைட்டி வேறு, அந்த ஸ்ட்ரைப்ஸ் ஸ்ட்ரைப் ரோஸோட சேர்ந்தது. ஸோ இந்த அளவுக்கு பூ பூக்கணும் அப்படின்னா உங்களுக்கு செடி ஆரோக்கியமாக இருக்கணும். ஸோ செடி ஆரோக்கியமாக இருக்கணும்னா நீங்கள் Humic வந்து கண்டிப்பாக வீக்லி ஒன்ஸ் உங்கள் செடிகளுக்கு கொடுக்கணும். வேர் வந்து நல்லா வளர்ச்சி இருக்கும். Humic வந்து ட்ரென்ச்சிங் தான், செடிக்கு ஊற்றி தான் விடணும், ஸ்ப்ரே கிடையாது. ஒன் எம்எல் ஒன் லிட்டர் வாட்டர்லாம் இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிகளுக்கும் உங்கள் ரோஸ் பிளான்ட்ஸ், பூச்செடி எல்லாத்துக்குமே Humic கொடுக்கலாம். Humic வந்து ஆர்கானிக் தான். ஸோ ஒரு ஆர்கானிக்காக வளர்க்குறவங்க, இன்ஆர்கானிக்காக வளர்க்குறவங்க எல்லாருமே ஹியூமிக்கை கொடுக்கலாம். ஸோ நாவல் பொட்டாசியம் ஹியூமேட் நான் வச்சுருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி செடிகளுக்கெல்லாம் கொடுக்குறேன். ஸோ அதனால் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வளராத செடி கூட நல்லா வளரும். Humic ரொம்ப இம்பார்ட்டன்ட் செடிக்கு, வேர் வளர்ச்சிக்கு. பாருங்கள், பூ எந்த அளவுக்கு பூ பூக்குதுன்னு. ஸோ ரெகுலராக உங்கள் இதில் ஷெடியூலில் சேர்த்துக்கோங்க. Thank you friends.